ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான சுண்டல் குருமா தாங்க பார்க்க போகிறோம். இந்த சுண்டல் குருமா சாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசையோட வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. இந்த ஒரு குருமாவை வச்சு நீங்கள் 3 நேரத்தையுமே சூப்பராக மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டேஸ்டியான சுண்டல் குருமா எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. பேனில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சின்னதாக 2 துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட 7 கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி எடுத்திருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு பட்டையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோட ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணீங்கன்னா 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டி பூண்டை உரிச்சு சேர்த்துக்கிறேன். அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்குவோம். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதோடவே ஒரு கப் போல தேங்காய் வந்து துருவி வச்சிருக்கேங்க. அதாவது மீடியம் சைஸ் தேங்காயில ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சிருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வறுத்து விட்டுக்குவோம். தேங்காவோட அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா கமகமன் மணம் வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். நல்லா ஃபுல்லாக நம்மளோட மசால் வந்து வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வறுத்த மசாலா மிக்சி ஜாருக்கு மாற்றி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் வறுத்த மசாலா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். அரைச்சிட்டு நம்ம தனியாக வச்சிருவோம், இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சிருக்கேங்க. நான் இன்னைக்கு இந்த சுண்டல் குருமாவை குக்கர்லயே செய்ய போறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதுலயே ஒரு பெரிய வெங்காயத்துல அரை வெங்காயம் மட்டும் கட் பண்ணி சேர்த்திருக்கேங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட 3 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியை அரைச்சி சேர்த்துறனால குருமா நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். தக்காளி சேர்த்து நல்லா எண்ணெய் பிரியற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துட்டேன். இப்ப இதோட நம்ம அரைச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாம்.
நம்ம அரைச்ச மசாலையும் சேர்த்து ஒரு செகண்ட் போல நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அரைச்ச மசாலையும் சேர்த்து ஒரு செகண்ட் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ நம்ம குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார் அலசி ஒரு 2 கப் போல தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இதோடவே ஒரு 8 மணி நேரம் போல ஊற வச்ச சுண்டல் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு சுண்டல் வந்து நைட்டே ஊற போட்டிருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். சுண்டலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு குருமா ரொம்ப திக்கா இருக்கிற மாதிரி இருந்தா தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி 4ல இருந்து 5 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்மளோட சுண்டல் குருமா 5 விசில் விட்டு நான் இறக்கிட்டேன். சுண்டலும் நல்லா பஞ்சு போல வெந்திருக்கும். குருமாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா டேஸ்டியா கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்க குக்கர்ல விசில் வரும்போதே வீடே மணக்கும். கடைசியா மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான சுண்டல் குருமா ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரியோட வச்சு சாப்பிட ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பரோட்டா கூட கூட நீங்க வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா இதே போல நீங்களும் சுண்டல் குருமா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.